வணக்கம். இன்றைக்கும் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இது மாணவர்களுக்கான ஒரு பதிவு. புதிய யோசனை அப்படின்னு சொன்னாக்கா முதல்ல சிரிப்பாங்க. புதுசாக ஒரு ஐடியா இருக்குது, முதல்ல சிரிப்பாங்க, எல்லாருமே சிரிப்பாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க, அதை கொஞ்சம் பார்த்துட்டு கேலி வேறு பண்ணுவாங்க, பரிகாசம் பண்ணுவாங்க. அந்த புதிய யோசனை செயல்படுறதுக்கு ஆரம்பிக்கும் போது சிரித்தவங்க சிந்திக்க ஆரம்பிப்பாங்க. அது முழு வடிவம் பெறும்போது ஆச்சரியப்படுவாங்க. இதுதான் உலக நடைமுறை. அதனால் இவங்க சிரிக்கிறாங்க அவங்க சிரிக்கிறாங்கன்றதெல்லாம் நீங்கள் ஒதுக்கி வச்சுட்டு உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் செய்யறதுக்கு நீங்கள் ஆரம்பிங்க. சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது அவர்களுடைய பிழைப்பு. பொறாமைப்படுபவர்கள் பொறாமைப்படுவார்கள். ஏன்னா வேலை வெட்டி இல்லாதவங்க பொறாமை தான் படுவான். ஐயோ இதெல்லாம் பண்ணுறானா இவன், இந்த பொண்ணு இதெல்லாம் பண்ணுத, ஐயோ அந்த பையன் அதெல்லாம் பண்ணுறானே, இவர் இதெல்லாம் பண்ணுறான்ட்டு வேலை வெட்டி இல்லாதவங்க, புதிய யோசனை வராதவங்க பொறாமைப்படுவாங்க. அது அவங்களுடைய வேலை. பொறாமைப்படுறது, சிரிக்கிறது, உழுந்து உழுந்து சிரிக்கிறது, நையாண்டி பண்ணுறது, நக்கல் பண்ணுறது, பின்னாடி போய் பேசுறது, முதுகில் குத்துறது, எது தெரியுமோ அதை செய்வாங்க. அதனால் அதை விட்டுடுங்க. உங்களுக்கு திறமை இருக்குதா, நீங்கள் அதை முன்னெடுத்து நீங்கள் அதை செயல்படுத்துங்கள். உங்களுக்கு வாழ்க்கை சிறப்பு தரும், மக்களுக்கும் சமுதாயத்துக்கும் மிகவும் சிறப்பு தரும். நன்றி, வணக்கம். உங்களை அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். ஸ்ரீனிவாசன்.